أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. للذين أحسنوا الحسنى وزيادة إلى آخره. صدق الله العظيم. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபாய் தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்தியாவினுடைய 78வது சுதந்திர தினத்தை இந்தியாவின் எல்லா ஊர்களிலும் கொண்டாடப்பட்டது. அதுபோல தமிழக அரசும் அந்த விழாவை கொண்டாடிய தருணத்தில் சிலருக்கு சில விருதுகளை அறிவிப்பு செய்தது. அதில் ஒரு விருது சமூகத்தின் பிரச்சனைகளில் தீர்வு காண்பதற்காக, பிற மக்களுடைய நலனுக்காக, தான் சார்ந்திருக்கக்கூடிய மக்களின் துயர்களை துடைப்பதற்காக யார் சாதனை செய்தார்களோ அவர்களுக்கு கல்பனா சாவ்லா சாதனை விருது என்கிற விருது வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டதை நாம் பார்த்தோம். அந்த விருதை பெற்றவர் நீலகிரி மாவட்டம் கூடலூரை சார்ந்த ஒரு நர்ஸ் சபீனா என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய பெண்மணி. அன்பானவர்களே, ஒரு இஸ்லாமிய பெண்மணி விருது பெற்று கண்ணியப்படுத்தப்பட்டார் என்பதை விட ஒரு இஸ்லாமிய பெண்மணி தன்னுடைய மார்க்கத்தின் பாதையில் சரியாக வழி நடந்து சென்றார் என்பதை அந்த நிகழ்வு நமக்கு எடுத்து காட்டியது.
அந்த சபீனா என்கிற பெண்மணி ஷிஹாபு தங்கள் மனிதநேய மைய குழுவில் இணைந்து பணி செய்தவர் என்கின்ற ஒரு செய்தியையும் செய்தித்தாள்களிலே பார்க்க முடிந்தது. அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, அந்த விருது சாகசம் மற்றும் துணிவுக்காக வேண்டி அந்த பெண்மணிக்கு வழங்கப்பட்டது. அந்த விருது என்பது தங்க முலாம் பூசப்பட்டு ஒரு வெள்ளி பதக்கம் அந்த பெண்ணுக்கு வழங்குவதோடு 5 லட்சம் ரூபாய் ரொக்கமும் வழங்கப்பட்டது. இந்த விருதை கொடுத்து அந்த பெண்மணியை கண்ணியப்படுத்தினார்கள் என்பதை விட அந்த பெண்ணுக்கு விருது வழங்கப்பட்டதால் அந்த விருது கண்ணியம் பெற்றது என்பது உண்மை. ஏன் அந்த பெண்மணிக்கு இந்த சாகச விருது, துணிவுக்கான விருது வழங்கப்பட்டது என்று நாம் பார்த்தால், சமீபத்தில் கேரள நாட்டில் வயநாடு என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஒரு பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டு 3 கிராமங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டது என்பதையெல்லாம் நாம் டிவியிலே பார்த்தோம். அதற்காக நம்மால் முடிந்த உதவி அவர்கள் இழந்த இழப்பிற்கு இணையாக இருக்காது என்ற போதும் ஒரு ஆறுதலாக, ஒரு துணையாக இருக்கும் என்கிற நோக்கத்தில் தாராளமாக இறைவனுடைய அருள் கொண்டு நாம் உதவி செய்தோம். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் உதவி செய்திட்ட அத்துணை மக்களுடைய அந்த நோக்கத்தை கபூல் செய்து அதற்காக நிரப்பமான நற்கூலியை வழங்கி நோய் நொடி இல்லாத நல் வாழ்க்கையை இறை திருப்தியோடு வாழ்வதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அதோடு அந்த மக்களுக்கு தேவையான தேவைகளை வல்ல ரஹ்மான் நிறைவேற்றி தந்து அவர்களுடைய வாழ்க்கையிலும் அவர்களுடைய சந்ததிகளுடைய வாழ்க்கையிலும் மீண்டும் இதுபோன்ற நிகழ்வுகள் ஏற்படாமல் பாதுகாத்து அவர்களும் இரையச்சமுடன் நேரான பாதையில் வாழ்வதற்கு அல்லாஹ் வழிவகை செய்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த வயநாட்டின் நிலச்சரிவு ஏற்பட்டது. அதில் 3 கிராமங்கள் முக்கியமாக பாதிக்கப்பட்டது. அதில் ஒரு கிராமம் முண்டக்கை என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்தின் அங்கிருந்த மக்கள் வெளியே வரணும் அப்படின்னு சொன்னால் அந்த கிராமத்திலிருந்து ஒரு பாலம் இருக்கும். அந்த பாலத்தை கடந்து ஊரினுடைய தெருவை அடைய வேண்டும்.
இப்போ நிலச்சரிவு ஏற்பட்டதுனால பெரும் வெள்ளம் சூரல் மலை அப்படிங்கிற மலை பகுதியிலிருந்து வெள்ளம் பெருக்கெடுத்து வந்து அந்த முண்டக்கு என்று சொல்லக்கூடிய ஊருக்கும் முக்கியமான பிரதான சாலைக்கும் இடையில் இருக்கக்கூடிய பாலத்தையே அந்த வெள்ளம் அடித்து சென்று விட்டது. அப்போ அந்த மக்கள் எப்படி இருக்கிறாங்க? வெள்ளத்தால் சூழப்பட்டு இருக்கிறார்கள். அதில் எத்தனையோ குழந்தைகள், முதியவர்கள், கர்ப்பமான பெண்கள், இன்னும் ஊனமுற்றவர்கள், இப்படி பலதரப்பட்ட மனிதர்கள் அந்த வெள்ளத்தில் சிக்கி இருக்கக்கூடிய ஒரு நேரம். பிரதான சாலைக்கும் வர முடியாது, பாலம் இடிந்திருக்கிறது. இங்கிருந்தும் அங்கே யாரும் போக முடியாது. இந்த நேரத்தில் அவர்களுக்கு மருத்துவ உதவி என்பது நிர்பந்தமாக தேவைப்படுகிறது. அந்த நேரத்தில் தான் இந்த சபீனா என்கின்ற நர்ஸ் அவர்கள் இருக்கும் பகுதிக்கும் அந்த முண்டக்கை அப்படிங்கிற அந்த பகுதிக்கும் பிரதான சாலைக்கும் இடையில் ஒரு கயிறு கட்டப்பட்டு அந்த கயிற்றில் தொங்கியபடி மருத்துவ உபகரணங்களை ஒரு கையில் பிடித்து கொண்டு அந்த கயிற்றில் தொங்கியபடி அந்த வெள்ளத்தையும் கடந்து முண்டக்கை அப்படிங்கிற கிராமத்துக்கு அந்த பெண்மணி போகிறாங்க. அன்பானவர்களை, நாம் நினைத்து பார்க்கணும். கீழ் நோக்கி பார்த்தால் மடை திறந்த வெள்ளத்தை விட அதிகமாக வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. பாலத்தையே அடித்து செல்லக்கூடிய, பாறைகளை தூக்கி பந்தாடக்கூடிய வெள்ளம், காற்றாற்று வெள்ளம் என்று சொல்வார்களே, அதை விட பயங்கரமாக சென்று கொண்டிருக்கிறது ஒரு பக்கம். அதோடு மட்டுமல்லாமல் அதிகமான மழையும் அந்த நேரத்தில் பொழிந்து கொண்டிருக்கிறது. வானில் மழை பொழிகிறது, தரையில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இரண்டு இடங்களுக்கு மத்தியில் முண்டக்கை அப்படிங்கிற கிராமத்திற்கும் பிரதான சாலைக்கும் இடையிலே கயிறு கட்டப்பட்டு அந்த கயிறில் தொங்கியபடி ஒரு பெண்மணி மருத்துவ உபகரணங்களை கையில் பிடித்த நிலையிலேயே அந்த இடத்திற்கு செல்கிறார் அப்படின்னு சொன்னா இது சாதாரணமான விஷயம் அல்ல. இந்த பெண்மணி அங்கே போகலை அப்படின்னு சொன்னா ஏன் போகலை என்று யாரும் கேட்க மாட்டார்கள். ஏன்னா அப்படி கொடுமையான ஒரு கடுமையான ஒரு சூழல் இருந்தாலும் அந்த பெண்மணி அங்கே சென்று அவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகளை செய்தார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அந்த காரியத்தை முன்னிலைப்படுத்தி தான் தமிழக அரசு அந்த பெண்ணுக்கு இந்த விருதை வழங்கியது. அந்த பெண்ணிடத்தில் பேட்டி எடுக்கிறாங்க, உங்களுக்கு எந்த பயமும் இல்லையா, எப்படி நீங்க துணிச்சலா போனீங்க அப்படின்னு சொல்லி. அந்த பெண்மணி ரொம்ப அழகான ஒரு பதிலை சொன்னாங்க.
என்னுடைய காலுக்கு கீழே சென்று கொண்டிருக்கக்கூடிய வெள்ளமோ, தலைக்கு மேலே பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மழையோ, நான் செல்கின்ற அந்த கயிறோ என்னுடைய கண்களுக்கு தெரியவில்லை. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய நோயாளிகளுடைய நிலைமை மட்டுமே என்னுடைய கண்களுக்கு தெரிந்தது. அதனால் நான் வேறு எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் அந்த வெள்ளத்தை கடந்து சென்று நான் உதவி செய்தேன் என்பதாக அந்த பெண்மணி செய்தியில சொல்றாங்க. அன்பானவர்களே, அப்படிப்பட்ட அந்த பெண்ணுக்கு உரிய நேரத்தில் உரியவரை தேர்வு செய்து தமிழ்நாடு அரசு விருது வழங்கி கண்ணியப்படுத்தது என்று சொன்னால் அவர்களுக்கும் நாம் நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். பொதுவாக பாராட்டு என்பது மனிதனை உற்சாகப்படுத்தும் என்பது மட்டுமல்ல, அவன் செய்திட்ட செயல்களுக்கு அங்கீகாரமாக அந்த பாராட்டு என்பது அமையும். அவர்கள் கொடுத்த அந்த பரிசை விட மன நிறைவோ அந்த பெண்ணுக்கு நிரம்ப கிடைத்தது. அல்ஹம்துலில்லாஹ். ஏனென்றால் அவர்கள் அந்த சேவையை செய்யும் நேரத்தில் இது போன்ற பரிசுகளையோ பாராட்டுகளையோ நினைத்து அந்த பெண் செயல்படவில்லை. அவள் தனக்கான பணியை சிறப்பாக செய்திட வேண்டும், மக்கள் துயரை துடைத்திடக்கூடிய, நோயாளிகளுக்கு சேவை செய்யக்கூடிய பணியில் நாம் இருக்கிறோம், நம்முடைய பணியை சிறப்பாக செய்யணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு அந்த பெண்மணி செயல்பட்டார்கள். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அந்த பெண்மணியை இப்படி கண்ணியப்படுத்தினார். அந்த பெண்மணி அந்த கயிற்றில் தொங்கியபடி சென்ற வீடியோ காட்சிகள் இன்று வைரலாக இருக்கிறது. அது கூட அந்த பெண்மணி சொல்லும் செய்தியில நாம் பார்க்க முடியும். எங்களுடைய குழுவில் இருந்த ஒரு அதிகாரி அதை படம் பிடித்தார், அதை என்னிடத்தில் காட்டினார். அதை என்னுடைய சகோதரி, அதாவது என்னுடைய அக்காவிற்காக வேண்டி நான் அதை அனுப்பினேன். ஆனால் இப்படி உலகம் முழுவதும் அது வைரலாகும் என்று நான் அறிந்திருக்கவில்லை என்பதாக சொன்னார். அன்பார்வர்களே, இந்த நிகழ்வுகள் இருக்கிறத இதுவெல்லாம் அந்த பெண்மணி சாதனை செய்தது, அதற்காக பரிசீலித்தது, அது தொடர்பாக நாம் பேசுவது, இந்த நிகழ்வுகள் எல்லாம் உண்மையிலேயே மக்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை ஏற்படுத்துகிறது. இதுபோன்று நாமும் சாதனைகள் செய்ய வேண்டும் என்பது மட்டுமல்ல, இது போன்ற பணிகளில் நம்மை நாம் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு உந்துதலை இந்த நிகழ்வுகள் ஏற்படுத்துகிறது. குறிப்பாக முஸ்லிம்களிடத்தில் இது முக்கியமாக தேவைப்படுகிறது. பல பேர் என்ன நினைக்கிறாங்க, மருத்துவர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை உண்டு.
ஆனால் அதற்கு தடையாக இருப்பது நீட் தேர்வு. அந்த பெரும் சிரமத்தை கடந்துதான் என்ன செய்ய முடியும், மருத்துவராக ஆக முடியும். அதில் பல சூழ்ச்சிகள் பின்னி பிணையப்பட்டிருக்கிறது என்பது எல்லோரும் தெரிந்த செய்தி. அன்பானவர்களே, அந்த நீட் தேர்வு எழுதினால் மட்டும்தான் மருத்துவராக ஆக முடியும் அப்படிங்கிறதுனால பலர்கள், ஆண்களும் சரி பெண்களும் சரி, அதை விட்டு வேறு பாதைக்கு திரும்புவதை நாம பார்க்கிறோம். மனம் தளர்ந்து விடுகிறார்கள். அன்பானவர்களை, ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மருத்துவர் அப்படிங்கிற துறையை தவிர்த்து மருத்துவ துணை படிப்பு என்பது ஏராளம் ஏராளம் இருக்கிறது. நேரடியாக மருத்துவராக ஆக முடியலை அப்படின்னு சொன்னாலும் அந்த மருத்துவத்துறையில் பணி செய்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. அது ஏராளமாக குவிந்து கிடக்கிறது. நம்முடைய ஆண்களும் பெண்களும் நினைத்தால் நோயாளிகளுக்கு உதவி செய்யக்கூடிய செவிலியர்களாக ஆக முடியும், பரிசோதனை செய்யக்கூடிய பரிசோதனையாளராக ஆக முடியும், ஆபத்தான காலகட்டத்தில் முதலுதவி சிகிச்சை செய்யக்கூடிய பணியாளராக நாம் பொறுப்பேற்க முடியும். இப்படி எத்தனையோ பணிகள் நமக்கு முன்னால் கொட்டி கிடக்கிறது. அதை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இஸ்லாம் அந்த விஷயத்தில் பெண்களுக்கு எந்த தடையும் இடவில்லை. இஸ்லாமிய வழிகாட்டுதல் என்பது இந்த மருத்துவத்துறையில் நிச்சயம் இருக்கிறது. இஸ்லாம் என்பது தொழ வேண்டும், நோன்பு நோற்க வேண்டும், ஜக்காத்து கொடுக்க வேண்டும், ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்பதை மட்டும் சொல்லக்கூடிய மார்க்கம் அல்ல. மனிதன் எப்படி மனிதனாக வாழ வேண்டும் என்று கற்றுத்தருகின்ற மார்க்கம். மனிதனுக்கு பிற மனிதன் எப்படியெல்லாம் உதவி உபகாரமாக இருக்க வேண்டும், உதவி செய்திட வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்த மார்க்கம் இஸ்லாம். அந்த இஸ்லாத்தில் இந்த மருத்துவத்துறைக்கும் வழிகாட்டுதல் என்பது நிறையவே இருக்கிறது. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனுல் இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய நேரத்தில் அரபு நாடுகளில் யாராவது நோய்வாய்ப்பட்டால் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் பழக்கம் கிடையாது. அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் பழக்கம் கிடையாது. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, யாராவது நோய்வாய்ப்பட்டால் உடனே மந்திரவாதிகளிடத்திலே அவர்கள் அழைத்து செல்வார்கள். இதுதான் நபியினுடைய அந்த நபித்துவத்தின் துவக்க காலத்தில் இப்படித்தான் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துதான் நோய்க்கு மருந்துண்டு என்று சொன்னார்கள். அல்லாஹ் ரப்பில் ஆலமீன் நோயை அனுப்புவதற்கு முன்பே நோய்க்கான மருந்தை அல்லாஹு தஆலா உலகத்தில் படைத்து வைத்திருக்கிறான் அப்படிங்கிற விஷயத்தை வெளிப்படுத்தியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு பின்புதான் இந்த நோய்க்கு அதற்கான மருந்து என்ன அப்படிங்கிற தேடுதல் இருந்தது. பல பல நேரங்களில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மருத்துவ குறிப்புகளை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அன்பானவர்களே, திப்ப நபவி என்று சொல்லக்கூடிய நபி சொன்ன மருத்துவ குறிப்புகள் ஏராளம் இருக்கிறது.
அது புத்தகமாக கூட வெளிவந்திருக்கிறது தமிழில், எல்லா மொழிகளிலும் அது கிடைக்கும். நபி சொன்ன மருத்துவ குறிப்புகள். அந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அரபுலகத்தில் நோயாளிக்கு மருந்துண்டு என்பதை சொன்னபோது அது மிகப்பெரிய புரட்சியாக இருந்தது. ஏனென்றால் அந்த மக்களுடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் மந்திரவாதிகளை நோக்கி பயணித்த தருணத்தில் அதை விட்டும் ஒரு பாதையை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுத்தார்கள். அதற்கு மருந்து உண்டு அப்படிங்கிற அந்த பாதை. அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி அரபுலகத்தில் அவர்கள் எடுத்து சொன்ன போதும் அங்கே மருந்தின் பக்கம் மக்களுடைய சிந்தனை திரும்பிய பின்பும் கூட ஐரோப்பா போன்ற நாடுகளிலே நோய்க்கு யாரும் சிகிச்சை அளிப்பதற்கு மருத்துவரிடத்தில் செல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு தடை கூட நீடித்தது என்பதை வரலாற்றுகளிலே நாம் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகரத்தில் இருக்கின்ற தருணம் சில மனிதர்கள் சில நோயாளிகளை நபியிடத்திலே அழைத்து வருவார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நோயாளிக்கு ஓதி பார்ப்பார்கள். அப்பொழுது ஓதி பார்த்த பின்பு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, நான் ஓதி பார்த்துட்டேன், நீங்கள் மருத்துவரிடத்துல போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த முஸ்லிம்கள் கேட்பாங்க, அதான் ஓதி பார்த்தாச்சே, மருத்துவரிடத்திலும் போகணுமா? ஆமாம், போகணும். அன்பானவர்களே, சில நோய்கள் ஓதி பார்ப்பதின் மூலமாக நீங்கும், சில நோய்கள் மருந்திடுவதன் மூலமாக நீங்கும். அதனால்தான் சஹாபாக்கள் நபியிடத்தில் கேட்டாங்க, யார சொல்லலாம், இன்ன நபருக்கு இன்ன நோய் இந்த நேரத்தில் வர வேண்டும் என்பது விதியில் உள்ளது. அல்லாஹ் நாடாமல் எதுவும் நடப்பது இல்லை. ஒருவனுக்கு காய்ச்சல் ஏற்பட்டாலும் அல்லாஹ்வுடைய விதிக்கு உட்பட்டது. அப்போ ஒருவனுக்கு காய்ச்சல் ஏற்படுகிறது, அவன் ஓதி பார்க்கிறான் அல்லது மருத்துவரிடத்தில் செல்கிறான், அவர் ஓதி பார்க்கப்படுகிறார். மருத்துவர் என்ன செய்கிறாரு? மருந்து மாத்திரை ஊசி போடுறாரு, மருந்து மாத்திரை கொடுக்கிறாரு. இதனால் அந்த நோயை விட்டும் அவர் குணமடைகிறார். இப்போ அந்த சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம், இப்படி ஒரு நோயாளிக்கு ஓதி பார்ப்பதால் அல்லது மருந்து போடுவதால் மருந்து சாப்பிடுவதால் இந்த மாற்றம் ஏற்படுகிறது, இது இறைவனுடைய விதிக்கு முரணானதா? அல்லாஹ் ஒன்றை விதித்திருக்கின்ற போது அந்த விதியை எதிர்த்து செயல்படுவதாக ஆகுமா? இது எப்படின்னு சொல்லி நபியிடத்திலே சஹாபாக்கள் கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப அற்புதமான ஒரு பதிலை சொன்னார்கள். இந்த மனிதனுக்கு இந்த நோய் ஏற்படும் என்பது எப்படி அல்லாஹ்வினுடைய விதியாக இருக்கிறதோ அதுபோல இந்த நோய்க்கு இந்த மருந்தை உட்கொண்டால் அல்லது இதை ஓதினால் நிவாரணம் கிடைக்கும் என்பதும் இறைவனுடைய விதியில் உள்ளது என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்கள், இப்படித்தான் இஸ்லாம் என்ன செஞ்சுச்சு, அந்த நோயாளிகளுக்கு இது போன்ற வழிகளை ரொம்ப தெளிவாக எடுத்து சொன்னது.
அரபுலகத்தில் மருத்துவத்துறையின் பக்கம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை திருப்பினார்கள். ஐரோப்பா போன்ற நாடுகளிலே 19ஆம் நூற்றாண்டு வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு முன்பு வரை மருத்துவம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம், ஒரு பழக்கம் மக்களிடத்திலே நிரம்ப இருந்தது என்பதை நாம் யோசிக்கின்ற போது, அதற்கு முன்பாகவே 7ஆம் நூற்றாண்டிலேயே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு தேசத்திலே மருத்துவ துறையை தொடங்கி வைத்தார்கள் என்பதை நாம் நினைத்து பார்க்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இஸ்லாத்தை எவ்வளவு ஒரு முன்னோடியாக நமக்கு ஆக்கி தந்திருக்கிறார். அன்பானவர்களே, மருத்துவத்துறை அல்லாஹ் தந்த ஒரு நிஅமத்து. பிறருக்கு சேவை செய்வது எப்படி உயர்ந்த ஒரு பண்போ, அதுபோல மருத்துவ உதவி செய்வதும் ஒரு பெரிய ஒரு பண்பு. அந்த பண்புகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். அதன் மூலமாகவும் இறைவனுடைய அருளை பெற முடியும், இறைவன் தருகின்ற நன்மையை பெற முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நாம விளங்கணும். இது ஆணும் சரி பெண்ணும் சரி, யாராக இருந்தாலும் என்ன செய்யலாம், மருத்துவத்துறையில தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளலாம், மருத்துவராக ஆகலாம், மருத்துவ துணை பணிகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளலாம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு முன் உதாரணமாக சில விஷயங்களை நமக்கு நடத்தி காட்டியிருக்கிறார்கள். யுத்த களங்களுக்கு மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் தெரிந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு அனுமதி கொடுத்து அழைத்து சென்றார்கள் என்பதை ஹதீசுகளை நாம பார்க்கிறோம். சிலர்கள் அடிபட்டு கிடப்பார்கள், அவர்களுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது என்றால் முஸ்லாமிய பெண்கள் என்ன செய்வாங்க, தன்னுடைய முதுகில் தண்ணீரை சுமந்து வந்து அடிபட்ட அந்த நபர்களுக்கு தண்ணீர் புகட்டுவார்கள் அப்படிங்கிற செய்தி ஹதீசுகளை நாம பார்க்கிறோம். உஹது யுத்தம் நடக்குது, முஸ்லிம்கள் காயம்பட்டு இருக்கின்ற போது அந்த காயத்திற்கு கட்டுப்போடக்கூடிய பணியை செய்தவர்கள் இஸ்லாமிய பெண்மக்கள். இப்படியெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுத்த களங்களில் அந்த இஸ்லாமிய பெண்களை முன்னிலைப்படுத்தி காயம்பட்டவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு வழிகாட்டுதலை நபிகளார் அடையாளப்படுத்தினார்கள். அவர்கள் நர்ஸாக அங்கே செயல்பட்டார்கள் என்பது உண்மை. அந்த பாதை இருக்கிறது, இந்த பாதையும் சொர்க்கம் சேர்க்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை சொல்வாங்க, இது போன்று பிற மக்களுக்கு மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் உதவி செய்கிறார்களே, இவர்களுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிசு அளிப்பார்கள் என்கிற செய்தியையும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தில் இஸ்லாமிய வரலாற்றில் பார்வையில் நாம் பார்க்கும்போது முதல் முதல் நர்ஸாக செயல்பட்டவர்கள் ருஃபைதா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபிய பெண்மணி, ருஃபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜிது நபவி பள்ளிவாசலுக்கு பக்கத்திலேயே ஒரு கூடாரம் அமைத்து அந்த பெண்ணுக்கு தங்குவதற்கு இடமளித்தார்கள். யாருக்காவது உடம்பு சுகம் இல்லை அல்லது நோய்வாய்ப்பட்டிருக்காங்க அல்லது அடிபட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பெண்மணி என்ன செய்வாங்க? அவர்களுக்கு சிகிச்சை அளிப்பார்கள். ருஃபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய தந்தை ஒரு மருத்துவர். அவரிடமிருந்து கற்றுக்கொண்ட அந்த விஷயங்களை பிற மக்களுக்கு உதவி செய்யும் நோக்கத்தில் ருஃபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் செயல்பட்டார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு காயம்பட்ட நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு கூடாரத்தை அதற்கு அருகில் அமைத்து கொடுத்து நீங்கள் இங்கே தங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு அனுமதி கொடுத்தார்கள். அந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு சிகிச்சை அளித்தவர் ஒரு இஸ்லாமிய பெண்மணி ருஃபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களாக இருந்தார்கள். இந்த கூடாரத்திற்கு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று விசாரித்துக் கொள்வார்கள். அப்பொழுது எப்படி இருக்கிறது என்கிற சூழலை அறிந்து கொள்வார்கள் அப்படிங்கிற செய்தியை எல்லாம் ஹதீஸ்களில் நாம பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஹைபர் யுத்தம் நடக்குது. இஸ்லாமிய வீரர்கள் ஆண்கள் யுத்த களத்தில் நின்று போரிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதில் சிலர்களுக்கு காயம் ஏற்படும். அந்த காயத்திற்கு மருந்து கொடுக்கக்கூடிய, மருந்திடக்கூடிய, கட்டுப்படக்கூடிய பணிகளை இஸ்லாமிய பெண்கள் பார்த்தார்கள். அன்பானவர்களே, ருஃபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த விஷயத்தில் முன்னிலை வகித்தார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்கள் வெற்றி பெற்றால் அந்த எதிரிகள் விட்டு சென்ற பொருட்களிலிருந்து அல்லது எதிரிகளுக்கு சொந்தமான பொருட்கள் முஸ்லிம்களுடைய கைவசம் வருமே, அந்த பொருட்களை, அதை கனிமத்து பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த பொருட்களை அந்த வீரர்களுக்கு பங்கிட்டு கொடுப்பது வழக்கம். ஹைபர் யுத்தத்தின் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த ருஃபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கும் ஒரு பங்கு கொடுத்தார்கள் என்பதை ஹதீசுகளை நாம பார்க்கிறோம். எப்படி வீரர்களுக்கு ஒரு பங்கு கொடுத்து கண்ணியப்படுத்தினார்களோ அதுபோல மருத்துவத்துறையில் ஈடுபட்டிருந்த, தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருந்த ருஃபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கும் என்ன செஞ்சாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனிமத்து பொருளை ஒரு பங்காக கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, ருஃபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தான் அறிந்திருக்கக்கூடிய அந்த மருத்துவம் சார்ந்த விஷயங்களை, அதனுடைய குறிப்புகளை பிற சஹாபாக்களுக்கும் அதை எடுத்து சொன்னார்கள், சொல்லிக் கொடுத்தாங்க, கற்றுக் கொடுத்தார்கள். ஏன்னா கல்வி என்பது ஒரு எழுத்தை படிப்பது மட்டுமல்ல, ஒரு துறை சார்ந்து படிப்பது மட்டுமல்ல, மனிதனுக்கு எதுவெல்லாம் பயன்படுமோ, அவனை நல்வழிப்படுத்துமோ அது சார்ந்த ஆயிரக்கணக்கான துறைகள் இருக்கிறது. அந்த துறைகளில் எல்லாம் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு முஸ்லிம் சமுதாயம் எழுச்சி பெற வேண்டும் என்பதைத்தான் இஸ்லாம் நமக்கு வழிகாட்டியிருக்கிறது. அந்த கல்வி கற்றலில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களும் ஒருவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ருஃபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்ககிட்ட மருத்துவம் சார்ந்த விஷயங்களை தெரிந்து கொண்டவர்களில் முக்கியமானவர் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். இன்றும் ருஃபைதா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய பெயரிலே இஸ்லாம் சார்ந்த இடங்களில், இஸ்லாமிய நாடுகளில் மருத்துவம் சார்ந்த துறைகளில் தேர்ச்சி அடைந்தவர்கள், சாதனை படைத்தவர்களுக்கு விருது வழங்கி கண்ணியப்படுத்தப்படுகிறார்கள் என்பதை ஏராளமான நிகழ்வுகளிலே நாம் பார்க்க முடிகிறது. கண்ணியத்திற்குரியவர்கள், அதனால இஸ்லாமியர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் மருத்துவம் சார்ந்த விஷயங்களில நாம தெரிந்து கொள்ளணும். முதல்ல எல்லா மக்களும் நாம வேற வேறு ஒரு துறையில இருந்தாலும் சரி, அவர்களாக இருந்தாலும் முதலுதவி சிகிச்சை என்ன செய்யணும் ஒவ்வொரு நேரத்திலும் அப்படிங்கிறத நாம தெரியணும். ஒரு பிரசவ நேரத்தில் எப்படி மக்கள் செயல்படணும், அல்லது ஹார்ட்டு வீக்காக இருக்குது அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும், இதய துடிப்பு குறைவாக இருந்தால் என்ன செய்யணும், திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்போ மற்றவர்கள் எப்படி செயல்படணும், இது போன்ற விஷயங்களை நாம் என்ன செய்யணும், எல்லோர்களும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். எல்லோர்களும் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, நமது ஊரிலே மட்டுமல்ல எல்லா ஊர்களிலும் மருத்துவம் என்பது ரொம்ப முக்கியமானது. மருத்துவமனை இருக்க வேண்டும். அதுல மூன்று முக்கியமான நிகழ்வுகள், அது உடனடி சிகிச்சை தேவை. ஒன்று பிரசவம், இரண்டாவது ஹார்ட் அட்டாக், மூன்றாவது விபத்து. இந்த மூன்று நிலைகளிலும் உடனடியாக சிகிச்சை தேவை. அதற்காக நம்ம ஊரில் மருத்துவமனை இருக்கிறதா, அது சார்ந்த துறைகளில் தேர்ச்சி அடைந்தவர்கள் மருத்துவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. சரி, அதுதான் இல்லை, ஒரு நெருக்கடியில் இருக்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஆக்சிஜன் சிலிண்டர் நம்ம ஊரில் மிகுதமாக இருக்குதா அப்படின்னு சொன்னால் அதுவும் இல்லை. யாருக்காவது அது போன்ற மூச்சு திணறல் ஏற்படுகின்ற போது அந்த ஆக்சிஜன் சிலிண்டர் தேவை, அதை என்ன செய்யணும், உடனே அவர்களுக்கு கொடுத்தால்தான் அவர்கள் உயிர் பிழைக்க முடியும். ஆனால் அவர்களுக்கான அந்த சிலிண்டரை தேடி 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 கவலையோடும் கண்ணீரோடும் அலையக்கூடிய மக்கள் நம்முடைய குடும்பத்தார்களிலும் உண்டு, நம்முடைய உறவுகளில் உண்டு, நம்முடைய சொந்தங்களில் உண்டு. அன்பானவர்களே, அதுவெல்லாம் நாம் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய ஜமாத்துகளில், நம்முடைய மஹல்லாவில், நம்முடைய பள்ளிவாசல்களில், நம்முடைய தெருக்களில், நம்முடைய இயக்கங்களில் நாம் என்ன செய்யணும், அது போன்ற விஷயங்களை, உபகரணங்களை நாம் வாங்கி வைக்கணும். குறைந்தது ஒரு 5 6 இருந்தால்தான் ஒரு நபர் நோயாளியாக இருந்தால் ஒரு 2 தேவைப்படும். ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கும், இன்னொன்று என்ன செய்யும், ஸ்டாக் இருக்கும். அன்பானவர்கள், இதுவெல்லாம் அடிப்படையான விஷயங்கள். இஸ்லாம் இருக்கிறதே, தொழுதா நன்மை உண்டு, நோன்பு நோற்றா நன்மை உண்டு. இதை மட்டும் இபாதத்தை மட்டும் சொல்லலை, அதை தாண்டி பல விஷயங்களை நன்மை என்று பட்டியல் போடுகிறது. அதில் ஒன்று மருத்துவத்துறையும் உண்டு என்கிற விஷயத்தை நாம விளங்கணும். முஸ்லிம்களில் ஆண்களும் சரி பெண்களும் சரி, இரு நபர்களும் மருத்துவத்துறையில தேர்ச்சி பெற வேண்டும், திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். பிற மக்கள் அவர்கள் முஸ்லிம்களாக இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை, எந்த மக்களாக இருந்தாலும் அவர்களுக்கு என்ன செய்யணும், நாம சேவை செய்யணும். அந்த சஃபீனா அப்படிங்கிற அந்த பெண்மணி விருது வழங்கப்பெற்ற அந்த பெண்மணி பலருக்கும் உதவி செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு போனாங்களே, அந்த கிராமத்தில் இருப்பவர்கள் முஸ்லிம்கள் என்பதாக அவர்கள் நினைக்கல. அங்கே இருக்கக்கூடியவர்கள் தான் போன்ற மனிதர்கள், அவர்களுக்கு சேவை செய்வது நம்முடைய பணி அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு அவர்கள் செயல்பட்டார்கள். அதற்கான அங்கீகாரமாக அந்த விருதை நாம் பார்க்க முடிகிறது. இன்றைய காலகட்டத்தில் ஒரு சின்ன தயக்கம் இருக்கும், நம்முடைய பெண் மக்களை எப்படி அந்த துறைக்கு நாம் அனுப்புவது, அதில் ஆண்களும் சேர்ந்து பணி செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுமே அப்படிங்கிற ஒரு கவலை ஏற்படும். அன்பானவர்களே, ஒரு இஸ்லாமிய பெண்மணி எப்படி இருக்கணுமோ அந்த நிலைமையில் அந்த சூரத்தில் அவர்கள் இருந்து இது போன்ற பணிகளை செய்வதற்கு மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை. யுத்த களத்திற்கு சென்று இஸ்லாமிய பெண்கள் அடிபட்ட மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதலுதவி சிகிச்சை செய்தார்கள் அப்படின்னு சொன்னால், தன்னுடைய உடல்களை மறைத்த நிலையில் இஸ்லாத்தினுடைய வழிகாட்டுதல் பிரகாரம் அழகாக சிறப்பாக அந்த சேவைகளை செய்தார்கள். அதை செய்ய வைத்தவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் காட்டிய அந்த வழிமுறை இருக்கிறது, அது நமக்கு முன்னால் இன்றும் இருக்கிறது. அதனால நாம் என்ன செய்யலாம், அது போன்ற துறைகளில் நம்முடைய பெண் மக்களையும் நாம் செயல்படுத்த தூண்டலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல எண்ணங்களையும் நல்ல சிந்தனைகளையும் நம்முடைய உள்ளத்தில் தருவதோடு இறையச்சத்தை உள்ளத்தில் நிரம்ப தந்து இது போன்ற பணிகளில் மட்டுமல்ல, இன்னும் எத்தனை நற்பணிகள் இருக்கிறதோ அத்தனை பணிகளிலும் முஸ்லிம்கள் ஈடுபடுவதற்கும் அதன் மூலமாக இறை அருளையும் இறை பாக்கியத்தையும் இம்மையிலும் மறுமையிலும் அடைவதற்கும் எல்லாம் அல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.